வணக்கங்க. பலாக்கொட்டை, கத்திரிக்காய், தட்டைப்பயிறு போட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். ஒரு கெட்டியான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், மிளகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கங்க. கூட நறுக்கி வச்ச வெங்காயம் ஒரு 2 கைப்பிடி சேர்த்திக்கங்க. கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கங்க. இப்போ உரித்து நறுக்கி வச்சுருக்கிற பலாக்கொட்டையை அது கூட கொட்டி நல்லா வதக்கி விட்டுருங்க. லைட்டாக வதங்கின உடனே அது கலர் அந்த வெள்ளையாக இருக்கிறது லேசாக கலர் மாறும். அதுக்கப்புறம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை அது கூட சேர்த்திக்கலாம். கத்திரிக்காயை இப்படி நீள நீளமாக நறுக்கி வச்சுருந்திங்கன்னா அது வதங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் கூட ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்தி நல்லா வதக்கி விட்ருங்க. தக்காளியை கொஞ்சம் கொட்டி லைட்டாக மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. நல்லா வெந்துடும். நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். வெந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் டீஸ்பூனில் மிளகாத்தூள் சேர்த்திக்கங்க. நம்ம தட்டைப்பயிறு வேவிச்சு வச்சுருக்கோம். குக்கரில் போட்டு ஊற வச்சு வேவிச்சு வச்சுருக்கோம். அதை தண்ணியை இருத்துட்டு அது கூடயே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு அந்த தட்டைப்பயிறு தண்ணியும் அது கூடயே சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தேங்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் வதக்கி நாம் ஆட்டி அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் அது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு புளி கரைச்சி வச்சுருக்கோம். அது கொஞ்சம் சேர்த்திட்டு நல்லா கொதிக்க விட்ருங்க. நாலு ஒரு பக்கம் கொதிஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். சிம்மில் வச்சிட்ருங்க, கொதிச்சிக்கிட்டு இருக்கட்டும். இன்னும் ஒரு வடை சட்டி வச்சு அதில் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கறிவேப்பிலை, 4 வரமிளகா இதை போட்டு நல்லா வதக்கி விட்டு தாளித்து கொட்டிடுங்க. சாம்பாரில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.